அப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன செய்கிறோம், நம்முடைய செயல்பாடுகள்னால நல்லது செய்கிறோமா கெட்டது செய்யமான்றதை இதை உணர்ந்து கொள்ளணும். உணர்ந்து நாம் அந்த வழியில நடந்தோம் அப்படின்னா நிச்சயமா ஆசனுடைய அருள் இங்க தங்கி அருள் செய்யும். இதுக்குள்ள என்ன இருக்குன்றத ஐயா பாக்குறாங்க. உங்க அழகை பாக்குறது கிடையாது, உங்களுடைய பணத்தையோ எதுவுமே பாக்குறது கிடையாது. உள்ள தூய்மையை பாக்குறாங்க. உள்ள எந்த அளவுக்கு தூய்மையா இருக்கோ அந்த அளவுக்கு அவருடைய ஆசி வந்து நீங்க எங்க இருந்தாலும் சரி அது அங்க வந்து சாரும், சார்ந்து நம்மளை வழி நடத்தும். நாம மேற்கொள்ளக்கூடிய செயல்பாடுகளுக்கு ஐயா சொல்லுவாங்க, ஒரு 10 பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு எந்த ஒரு பெரிய காரியத்தை செய்யறதா இருந்தாலும் ஒரு 10 பேருக்கு அன்னதானம் செஞ்சுட்டு போப்பா, அது நிறைவா நடக்கும்பா அப்படின்னுவாங்க. ஏன்னா சாபங்கள், உயிர்களுடைய சாபங்கள் தான் நமக்கு தடையாக இருக்கு. அப்ப தடை எவையெனில் அஞ்ஞான சந்தேக விபரீதங்கள்னு சொல்லுவாங்க. அப்ப தடை என்ன அப்படின்னாக்கா, நாம அறிய முடியாத ஞானத்துல போய் சிக்கி அங்க செய்யக்கூடிய இந்த பாவ கர்மங்கள் இது ஜென்மாதி ஜென்மமா எடுத்தது. அப்படி எடுத்த பாவங்கள் என்ன செய்து இந்த உயிருக்குள்ள இருக்கிறதுனால நமக்கு தெளிவில்லாம ஆக்கிறது, நமக்கு பல இடர்பாடுகளை கொடுக்குது. அந்த இடர்கள் தான் இந்த ஜென்மத்துல நாம மேற்கொள்ளக்கூடிய செயல்பாடுகளுக்கு துன்பமாகவும் தடையாகவும் பல வழிகள்ல நம்மளை தடுத்து நிறுத்துது. இதையெல்லாம் நீக்கணும் அப்படின்னாக்கா போற்றினால் உனது வினை அகலும் அப்பான்றாரு. போற்ற போற்ற நம்ம படிக்கக்கூடிய இந்த போற்றி தொகுப்பு இருக்குல்ல, அந்த 131 மகான்களுடைய நாமத்தை தினம் தினம் பாராயணம் செய்தோம் அப்படின்னா நம்முடைய உயிர், இந்த உள்ளம் ஆக்கம் பெறும், தெளிவு பெறும். அது.